அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து குருவினுடைய வதத்தாரை எப்படி இருக்கும், குரு அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடைய வதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கம். குருவோடைய வதம் வந்து சந்திரன் தான். என்ன காரணம்னா வந்து ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், ஏழாவது நட்சத்திரம். இந்த குரு வீட்டில் போய் துரோகம் பண்ணது யார்? குரு வீட்டில் போய் வந்து படிக்க போய் துரோகம் பண்ணிட்டு வந்தது யாருன்னா சந்திரன் தான். குருவுடைய மனைவி ஆகிய தாரையவே வந்து என்ன சொல்லலான்னா வந்து அவர் வந்து ஒரு வசியத்தன்மை பண்ணி என்ன செஞ்சிட்டார், கூட்டிகிட்டு போய் ஒரு பெரிய குருவுக்கே அவமானத்தை உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் சந்திரன் தான். ராமனை காட்டுக்கு போக வச்சது யார்? தாய். அதனால் குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும், குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய கிரகத்தை தயவு செய்து நம்பாதீர்கள். ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களை போட்டு ஹிம்சப்படுத்திடும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னா அஸ்தம். அஸ்தம் அப்படின்னு சொல்லி வரும்போது புத்திரர்களால் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புத்திரர்களால் பிரச்சனை, குருவால் பிரச்சனை. ஒரு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகும்போது அங்கே ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகும்போது இந்த ஏழாவது வத நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறோம், குரு ஒம்பது கூடிய குரு வந்து என்ன சொல்லலான்னா வந்து காலபுருஷனுடைய ஒம்பது கூடிய குரு வந்து என்ன சொல்லலான்னா வந்து வதத்தாரையாக வருங்க. கோயில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எங்கே போய் இருந்தாலும் அங்கே உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், மன நிம்மதி இருக்காது. உங்களுக்கு மா மற்றவங்களுக்கு மாலை கொடுப்பான், உங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்றில் வந்து அங்கே ஒரு மனஸ்தாபம் இருக்கும். அங்கே சாப்பிட்ற இடத்துல ஒரு பிரச்சனை வந்துடும், பிரச்சனை வந்துடும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த வியாழக்கிழமை அல்லது திங்கட்கிழமை நீங்கள் பிரச்சனைக்குரிய நாளாக உங்களுக்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுக்கு வியாழக்கிழமை அல்லது திங்கட்கிழமை உங்களுக்கு பிரச்சனைக்குரிய நாளாக இருக்கும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்கள் வதத்தாரையை சமாளிப்பதற்கு என்ன செய்யணும்னா, இந்த வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை அல்லது என்ன சொல்லலாம்னா வியாழக்கிழமை என்ன சொல்லலாம்னா உப்பு கலந்த நீரை குளிக்கணும். தண்ணியில் தண்ணீரில் நல்லா உப்பு போட்டு கலந்து நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா உப்பு போட்ட உப்பில் வந்து உப்பை போட்டு தண்ணியில் கலந்து அதில் லேசாக வந்து ஒரு அரை சிட்டிகை வந்து என்ன சொன்னான்னா வந்து சாஸ்திரத்திற்கு மஞ்சப்பொடி கலந்து குளிக்கணும். இப்படி குழந்து கலந்து குளித்தா குளி குளித்தால் அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துடைய வதத்தாரை வந்து சமன்படுத்திடும், சரிப்படுத்திடும். நமக்கு வந்து ஒரு அடி அடி கிடைக்க வேண்டும் என்பது விதி. அந்த அடி வந்து என்ன சொன்னான்னா ஒரு மைனஸ், அதை அது ஒரு சொரணை இல்லாத தன்மையாக போயிடணும். இப்போ ஒருத்தர் நம்மளை பார்த்து வந்து என்ன சொன்னால் வேணும்னே வந்து என்ன சொன்னால் ஏதோ வந்து ஒரு வசைபாடி கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அதை நம்ம யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலை மாதிரி, எதுக்கு பேசுகிறாரு, சரி ஏதோ பேசிகிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அந்த உன்னிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா அவர் பேசுகின்ற அந்த விஷயத்தை நாம் உன்னிப்பாக கவனிக்காத ஒரு தன்மையை கொடுத்து நம்மளை வந்து எஸ்கேப் பண்ணி விட்டுரு, இந்த நீங்கள் இதை செய்தீர்கள் என்று சொன்னால். இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குருமார்களிடம் கவனமாக பேச வேண்டும். இல்லைன்னா உங்களுக்கு சரக்கு ஆப்பு தான். என்ன என்ன காரணம்னா வதம் என்று சொன்னால் அதை வந்து நீங்கள் வதமாக வதமாகத்தான் பார்த்துருவீங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா எதில் வந்து நம்ம போட்டி போடக்கூடாதோ அதில் போய் நம்ம முட்டிக்கிட்டு நிற்போம். எதில் போட்டி போடக்கூடாது என்று தெரிந்த பிறகு என்ன சொல்கிறான்னா அந்த இடத்துல ஒரு ச ஒரு சல்யூட் அடிச்சுட்டு ஓகே thank you sir அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க, கர்மா உங்களை பின்தொடராது. நீங்கள் நின்று வந்து என்ன சொல்கிற போட்டு பார்த்துருவோம் அப்படின்ட்டு என்ன சொன்னால் நீங்கள் தோக்க வேண்டிய ஆள். குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் சந்திரனிடம் தோக்க வேண்டும் என்ற விதி வந்து அங்கே எழுதப்பட்டு விட்டது. அப்போ அவன்கிட்ட போய் எதுக்கு போராடணும்? நம்ம தோக்கணும் அப்படிங்கிற விதி வந்து வதம். அதை வரமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அவனுக்கு துரோ அவனுக்கு துரோகம் பண்ணணும். அப்போ எந்த ஒரு மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவுக்கு துரோகம் பண்ணினான் என்று சொன்னால், மனதளவில் வந்து என்ன சொன்னான வேண்டுமென்றே குருவை வந்து என்ன சொன்னான வீழ்த்தினான் என்று சொன்னால், வீழ்த்தணும், குருவை வீழ்த்திடணும், நாம் வீழ்த்தி வந்து அவரை பிச்சை எடுக்க வச்சிடணும், நீ எந்த குருவை நினைத்தாலும் சரிதான், உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உன்னுடைய புத்திரசா புத்திரஸ்தானாதிபதிகள் கெட்டு போவார், உன்னுடைய பிள்ளைகள் விளங்காமல் போயிடும். அதனால் அவங்க குரு ஆதிபத்தியம் எதுக்கு வந்து என்ன சொன்னான்னா இன்னமும் வந்து நாம் வந்து என்ன சொல்ல பூஜை செய்யக்கூடிய பிராமணர்களையும் மற்ற அந்த ஐதீகம் படித்த மந்திரம் படித்திருக்கிறவர்களையும் கையெடுத்து கும்பிட்டு சாமி சாமி அப்படின்னு சொல்கிறோம்னா அவங்களுக்கு பயந்துக்கிட்டு இல்லை. ஏன்னா அவன் வாயில் வச்சிருக்கிற சில விஷயங்கள் இன்னும் இருக்குது. ஏன்னா ஒரு மந்திரம் படிக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு வந்து என்ன சொல்ற புலமை இருக்கத்தான் செய்யும். மந்திரத்திற்கு வந்து ஒரு புலமை இருக்கத்தான் செய்யும், ஒரு அறிவு இருக்கத்தான் செய்யும். எல்லாரும் என்ன சொல்கிறான்னா யாகங்கள் பண்ண முடியுதா? எல்லாரும் என்ன சொல்கிறாங்க மந்திரங்கள் சொல்ல முடியுதா? எல்லாரும் கோபுல கலசத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா தண்ணீர் விட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம சாதாரண மனிதன் நடத்த முடிகிறதா என்று சொன்னால் இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும், வதம் என்று தெரிந்திருந்தும் நீ போய் வந்து என்ன சொன்னால் அந்த இடத்தில் போராடாதே. உனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள், உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. அவங்க என்ன செஞ்சிருவாங்க, ரைட்டு விடு அவ்வளோதான், சரி பார்த்துக்கலாம், நீ அந்த கர்மவினையை அனுபவிச்சுட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னிடம் கு தன் தன்னுடைய குருவிடம் மோதக்கூடாது, தன்னுடைய பிள்ளைகளிடம் போய் வந்து என்ன சொன்னாலும் ஃபைட்டிங் பண்ணக்கூடாது. உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களை ஜெயிச்சிருவாங்க. உங்கள் பிள்ளைகள்கிட்ட ஃபைட்டிங் பண்ணவே கூடாது. என்ன என்ன என்னப்பா என்ன என்ன ஏது, சரிப்பா விடு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டே போயிடணும். இல்லைன்னா அங்கே வந்து என்ன சொன்னா லவகுஜா கதை வந்துடும். ராமனை எதிர்த்து வந்து அவங்க பிள்ளைகள் போரிட்டாங்கல்ல வந்துரு அப்படின்ட்டாங்க இல்லையா, அப்போ அந்த கதை வந்துடும். அதனால் புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தாயிடமும் குருவிடமும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தாயிடமும் குருவிடமும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தப்பிச்சிருவீங்க. இல்லைன்னா இந்த ரெண்டு பேரும் உங்களை ஆப்படிச்சிடும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஜீவசமாதி வழிபாடு வேணும். ஜீவசமாதி வழிபாடும் சித்தர் வழிபாடும் நீங்கள் பண்ணி வர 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 உங்களுக்கு கஷ்டம் கண்டிப்பாக குறையும். கஷ்டம் கண்டிப்பாக குறையும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ ஜீவசமாதி வழிபாடு சித்தர் வழிபாடு பண்ணுவது இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய வரவே அதாவது வந்து ஒரு வரவேண்டிய பெரிய போராட்டகரமான சம்பவங்கள் மழை போல் வந்து பனி போல் போய்விடும். அதற்கு சித்தர்களால் தான், சித்தர்களும் மகான்களுடைய அனுகிரகம்தான் நீங்கள் வாங்கணும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் தாயால் சபிக்கப்படுவீர்கள், குருவால் சபிக்கப்படுவீர்கள். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சாதாரண ஆள் கிடையாது. தாய் என்பவள் என்ன சொன்னான்னா வந்து என்ன சொன்னான்னா மாதா, குரு என்று சொல்லக்கூடிய மூன்றாவதாக வரக்கூடிய இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு எதிரியாக இருக்காங்க. குருவுடைய நட்சத்திரத்தில் போ புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க உங்களுடைய வதத்தாரை சரி பண்ணி கொள்வதற்கு நீங்கள் வந்து எப்பயுமே என்ன சொல்கிறான்னா, சந்திரன் என்று சொன்னால் முருங்கை என்று அர்த்தம். முருங்கை மரத்திற்கு வந்து எப்பயுமே தண்ணி ஊற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக என்ன சொல்ல உங்கள் கர்மாவை அந்த முருங்கை மரம் எடுத்துக்கணும். எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, முருங்கை மரம் வந்து ஈர்ப்பு சக்தி உடையது, சந்திரன் வந்து ஈர்ப்பு சக்தி உடையவன். நம்ம போய் என்ன சொல்கிறான்னா முருங்கை மரத்தை நல்லா கெட்டி பிடிச்சோன்னு வைங்க, அதில் கொஞ்சம் எறும்பு கிரும்பு இல்லாமல் பார்த்துக்கிடுங்க. எறும்பு இந்த கட்டெரும்புகள்லாம் மேலேருந்து ஊந்து வரும். எந்த ஒரு மனிதன் முருங்கை மரத்தை போய் வந்து என்ன சொல்கிறான்னா கட்டி பிடித்து தன்னுடைய கஷ்டங்களை மனமாற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்படியே நிதானமாக சொன்னான்னா அந்த மரம் ஈர்த்து கொள்ளும். அந்த அளவுக்கு அது நெகட்டிவ் இழுத்துரும். அது வந்து செய்து கொள்ளலாம். ஜீவசமாதி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு பண்ணி வந்து என்ன சொன்னான்னா தாயையும் குருவையும் பகத்தி கொள்ளாதீங்க. தாய் வந்து இருந்தாங்கன்னா என்ன சார் அவங்களுக்கு நல்லா வந்து உங்களால் முடிந்த என்னென்ன உதவி செய்ய வேண்டுமோ அத்தனை உதவியும் செய்யுங்க. உங்களுக்கு குரு யாராவது இருந்தாருன்னா அந்த குருவுக்கு என்ன சார் வருட வருடம் ஒரு முறை வஸ்திரம் தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போய் செய்யாதீங்க. எந்த ஒரு தானத்தையும் நான் உங்களுக்கு சேலை எடுத்து விடுகிறேன், நான் உங்களுக்கு வேஷ்டி எடுத்து வருகிறேன், நான் உங்களுக்கு இதை பண்ண வர்றேன்னு நீங்கள் சொல்லிகிட்டே போகாதீங்க. கண்டிப்பாக நிதானமாக போய் எப்பயுமே சர்ப்ரைஸாக இந்த இதை செஞ்சால் கர்மா போகும். நீங்கள் சர்ப்ரைஸாக போய் செய்யலைன்னா வந்து உங்களுடைய கர்மா அங்கே உணர்த்திடும். இவன் எதுக்கு நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வேஷ்டி இதை எடுத்துகிட்டு வரான், இவன் எதுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஃபேண்ட் செட் எடுத்துகிட்டு வரான், ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்ன சொன்னால் அதை டைவெர்ட் பண்ணு டைவெர்ட் உங்கள்கிட்ட வாங்கிக்கிடுவாங்க. அந்த கர்மா வந்து இது சரியாகாது. அப்போ எந்த தர்மத்தையும் இப்போ திடீர்னு ஒரு ஆள் வராரு, உனக்கு டெய்லி பத்து ரூபா கொடுப்பார் அப்படிங்கிறது நிதானமான வேலை. எதிர்பாராத விதமாக எதிர்பாராத ஒரு நபருக்கு வந்து நூறுரூவாய் தூக்கி கொடுங்க, அவன் ஸ்டக்குன்னு ஒரு இதாயிடுவான், பிறகு சுதாரிச்சுக்கிடுவான். நம்ம இல்லை சும்மா தான் கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அந்த மாதிரி செய்யுங்கள். அதற்கடுத்து விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுக்கு வதத்தாரை யாருன்னா திருவோண நட்சத்திரம் தான். விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுடைய வதம் என்பது கல்யாண வாழ்க்கை தான். அவர்களுடைய வதம் என்பது திருமண வாழ்க்கை தான். அந்த திருமண வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வருகின்ற மாமியாரும் உங்களுக்கு வர்ற பொண்டாட்டியும் வென தான். அப்போ என்ன செய்யணும்? வதத்தாரே திருவோண நட்சத்திரமாக வந்துச்சு. அது திருவோணம் என்பது சுக்கிரனுடைய சாபம் பெற்றது. மாமியார் என்பது ஒரு விதத்தில் சந்திரன், தாய் என்பதும் சந்திரன். முதல் இதுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு உன்னுடைய தாயே விரோதி. ரெண்டாவது விசாக நட்சத்திரத்துக்கு விரோதி யாருன்னா மா மனைவியும் மாமியாரும் தான். அப்போ இந்த விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மனைவியை எந்த விதத்திலையும் வந்து என்ன சொன்னால் காயப்படுத்தி விடாதீர்கள். அத்தை என்று சொல்லக்கூடிய மனைவியை பெற்றவளை வந்து என்ன சொன்னா காயப்படுத்தி விடாது. ஏன்னா இதுதான் இங்கே தான் போய் பிரச்சனை இழுத்து விடும். இழுத்து விட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை வந்து இம்சைக்கு வந்து தூண்டி விட்டுரும். அப்போ எந்த ஒரு விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் நீங்கள் என்ன செய்யணும்னா, வருடம் ஒரு முறை உங்களுடைய வதத்தாரையை வந்து சீர்படுத்துவதற்கு ஸ்ரீரங்கம் போய் கணவன் மனைவி போய், அல்லது கல்யாணம் முடிவதற்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் முடிவதில் ஒரு போராட்டம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வந்து எதிர்பார்த்த ஒன்று ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் கிடைச்சது வந்து என்ன சொன்னா நமக்கு ஒவ்வாதாக தான் கிடைக்கும். ஏன்னா வதத்தாரை வந்து சுக்கிரனுடைய சாபம் பெற்றதாக இருக்கிறதுனால எப்படி இருக்கும்? நம்ம நினச்சது சிவப்புன்னு நினச்சிருப்போம், அங்கே கருப்பு வந்து கிடைச்சிரும். குயிலுன்னு நினச்சிருப்போம், அங்கே வந்து மயிலாக இருக்கும். மயிலுன்னு நினச்சிருப்போம், அங்கே குயிலாக இருக்கும். இது ரெண்டில் ஒன்று. மயிலுக்கும் குயிலுக்கும் என்ன வித்தியாசம்? மயில் ஆனால் அழகானது, ஆனால் குர குரலை கேட்க முடியாது. குயில் கருப்பானது, ஆனால் குரல் வந்து என்ன சொன்ன தேனானது. இந்த விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கு. மயில் அமைந்து விட்டால் குரல் கோய்ந்தா, குயில் அமைந்து விட்டால் குரல் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு கருப்பாக இருக்கும். இதுதான் விசாக நட்சத்திரத்துடைய திருமண வாழ்க்கை. விசாக நட்சத்திரத்தோடைய திருமண வாழ்க்கை இதுதான். மயிலாக இருந்தால் அழகு, உள்ள வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரக்கு, குரல் வந்து பிரச்சனை. குயிலாக இருந்தால் குரல் நல்லா இருக்கும். அதாவது வந்து எப்படி இப்படி எடுத்துக்கிடுங்க. என்ன சொல்கிறான்னா, வெளிப்பார்வைக்கு மனைவி அழகானவள், உள்ள பார்த்தா வந்து என்ன சொன்னான்னா அவளுடைய குணம் வந்து சரி இருக்காது. அதே சமயத்தில் இன்னொரு அமைப்பில் என்ன சொன்னா, மனைவி வெளிப்பார்வைக்கு கொஞ்சம் வந்து பங்கரையாக இருக்கும், ஆனால் செயல்பாட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அகவாழ்க்கையில் சூப்பராக இருப்பாள். இதுதான் விசாக நட்சத்திரத்திற்கு கிடை கிடைக்கக்கூடிய ஏழாவது வதத்தாரை என்று சொல்லக்கூடிய மயிலும் குயிலும் இப்படித்தான் இருக்கும். இதுலேருந்து மாற்று கருத்தே கிடையாது, எந்த மாற்று கருத்து. இப்போ இவங்க என்ன செய்யணும்னா ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணுவதும், தன்னுடைய பெட்ரூம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பெட்ரூம் இருக்கு இல்லையா, அந்த பெட்ரூமில் ரங்கநாதருடைய சயனக்கோல படம் இருக்குமே, தூங்கிட்டு இருப்பார். எப்பயுமே எங்கள் திருச்சி ரங்க ரங்கநாதருக்கு போனீங்கன்னா சயனக்கோலத்தில் இருக்கிற படம் இருக்கும். அதை நீங்கள் என்ன சொன்னால் உங்கள் பெட்ரூமில் மாட்டுங்க. எல்லோரும் சொல்லுவாங்க சயனக்கோலத்தில் இருந்தால் தொழில் தூங்கிடும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாமியே தூங்கிட்டு இருக்கா. அந்த கோயில் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்டது. கூட்டம் பார்த்தீங்கன்னா அள்ளி பிடிச்சி அவர் படுத்து தான் கிடக்காரு. அப்போ அவர் அவரை கும்பிட்றதுக்கு எவ்வளோ வர முடியும்? ஐயோ கூட்டம் பார்த்தீங்கன்னா பிச்சுட்டார். ஐநூறுரூவா டிக்கெட்டு எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காசு கொடுத்து போக வேண்டிய நிலைமையில தான் இருக்குது. அதனால் எல்லா மனிதனுமே என்ன சொன்னான்னா அதை செய்யாத இதை செய்யாம நமக்கு தேவை இருக்கிறத செஞ்சு. அதனால் அவங்க பெட்ரூமில் வந்து சயன கோலத்தில் இருக்கின்ற ரங்கநாதர் படத்தை வைங்க. விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க கண்டிப்பாக உங்களுடைய கர்மவினை அதை பார்க்க பார்க்க இல்லற வாழ்க்கை வந்து அந்த வதத்தாரையை அவர் எடுத்து ஏதோ அஞ்சுக்கு ரெண்டு பழுதில்லாமல் ஓடுது சாமி, நல்லா இருக்கேன், பரவாயில்ல சாமி, பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடுவீங்க. ஓகேவா? அதற்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வதத்தாரை யார் என்று சொன்னால் ரோகிணி. அப்போ ரோகிணி எப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் காதலித்து கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும். காதலிக்கும் போது வந்து என்ன சொன்னான்னா இனித்த அந்த தேன் கல்யாணம் முடித்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா தெரியாதனமாக போய் விழுந்துட்டோம்டா, இது என்னடா முதல்ல காதலிக்கும் போது சூப்பராக இருந்தது. ஏன்னா புதன் எப்பயுமே ஏமாற்றுக்காரன். ரோஹிணி நட்சத்திரத்தோடைய தோஷம் புதன். அப்படியே பவுடர் கிவுடர் போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா குயிலாக பேசி கடைசியில் மயிலாயிரும். குயிலாக பேசும், மயில் கணக்காயிரும். உள்ளே போய் விழுந்துக்கிட்டோம்னா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதன் என்று சொல்லக்கூடிய தோஷமுடைய ரோகிணி தோஷமாக வருகின்ற காரணத்தினால் நீங்கள் போகிற இடத்தில் மாமனார் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறவராக இருப்பார். ஏன்னா மாமன் உறவுமுடைய உறவு தோஷமுடைய சந்திரன், நீங்கள் போகிற இடத்துல மாமனார்கிட்ட புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் மாமனாரிடத்தில் மாமனாரிடத்தில் வந்து மரியாதையை எதிர்பார்த்து அந்த வீட்டில் சம்பந்தம் பண்ணாதே. உங்களுடைய கல்யாண வாழ்க்கை நீங்கள் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் உங்கள் பொண்டாட்டி கோர்ட்டுக்கு போகாமல் இருப்பாங்க. இல்லைன்னா படக்குன்னு கோர்ட்டுக்கு போயிடும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடும், பிரச்சனையாயிரும். அப்போ இதற்கு என்ன தீர்வு? இது இப்படி தான் இருக்கும். புதன் தோஷமுடைய நட்சத்திரம் வதத்தாரையாக வந்து விட்டால் என்ன இருக்கும்? புதன் ஆதிபத்தியமுடையது. வீட்டில் வந்து சட்டப்பையில் துட்டு வச்சுருப்பீங்க, சட்டப்பையில் துட்டு வச்சுருப்பீங்க, அது வாட்டுக்கு எடுத்துருவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் வீட்டில் வந்து சின்ன திருட்டு இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வீட்டில் வந்து சின்ன திருட்டு இருக்கும். ஏன்னா புதன் என்று சொல்லக்கூடியவன், ரோகிணி என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் திருடனவன் தானே. யார் வெண்ணெயை திருடனவன் தானே? சந்திரன், ரோகிணி, கிருஷ்ணர் வெண்ணெயை திருடனவன் தானே. அப்போ அந்த திருட்டை வந்து அவங்க இடத்துல இருக்கிறவங்க சகித்தாங்க. ஏன்னா வந்து அவ அவர் ஏற்கனவே வெண்ணெய் திருடிதான் அப்படின்னு அவரை கடவுளாக மதிச்சாங்க. நீங்கள் என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் வந்து திருடு திருடுற ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
அதை நீங்கள் சகித்து கொள்ள வேண்டும். நேரம் தான் திருடிருப்பான்னு தெரியும், ஆனால் நீங்கள் கேட்டீங்கன்னா பிரச்சனை வரும். எதுக்கு? அப்போ உங்கள் பத்திரமாக வந்து என்ன சொல்லணும்னா உங்களுடைய உடமையை லாக் அண்ட் கீழே வைக்கணும். வச்சாச்சுன்னா பிரச்சனை வராது. இல்லைன்னா உங்களுடைய ரெக்கார்டிலிருந்து உங்களுடைய பொருள்களிலிருந்து எல்லாமே திருடு போவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் உண்டு. ஏன்னா புதன் என்று சொன்னால் அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம். ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தோடைய உண்மையான கேரக்டர் உங்களுக்கு தெரியும். அப்போ உங் உங்களையும் திருடக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வரும். எப்படி திருடுவாங்க? திருடுவாங்க அப்படின்னா வந்து எப்படி திருடுவாங்க? ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் பிளாக் மேஜிக்குள்ளே மாட்டிக்கிடுவீங்க. பிளாக் மேஜிக், இந்த பிளாக் மேஜிக்குள்ளே மாட்டியாச்சுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய உங்களுடைய இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துடைய தோஷம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க அறுசுவை உணவு பிரியர். ஒன்று அறுசுவை உணவு. எப்பயுமே சூரியனுடைய தோஷம் உடையவனுக்கு அறுசுவை உணவு பிரியம் கண்டிப்பாக உண்டு. நல்ல டயத்துக்கு டயத்துக்கு சாப்பிடணும், நல்லா ருசியாக சாப்பிடணும் அப்படின்ட்டு. இன்னொரு வாழ்வியல் கர்மா என்று ஒன்று இருக்கிறது, செவ்வாய். அதிகாரம், அதிகாரம் அதி அந்த அதிகாரம் இருக்கும். எப்பயுமே புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்த குழந்தைகளையோ ஆண்களையோ பெண்களையோ போங்க, அதிகாரத்தன்மை வந்து கையில் வச்சுருப்பாங்க. ஒரு அதிகாரத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் எதை ஒன்றை இழக்கணும்ல, இழக்கணும். எல்லா உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் ஒரு அதிகார பதவியில் போய் இருக்காங்கன்னா ஏதோ ஒன்றை அவர்கள் இழந்திருப்பார்கள். அதற்கடுத்து உணவு. உங்களை உணவால் கட்டி போட முடியும். ஒரு பதவி தருகிறேன், நீ இதற்கு எனக்கு உடன்படு. புரியுதா? நான் பேசுறது புரியணும். உனக்கு ஒரு பதவி தருகிறேன், உனக்கு ஒரு அதிகாரம் தருகிறேன், ஆனால் எனக்கு இதற்கு நீ உடன்படு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதிகாரத்தை கொடுத்துட்டு வந்து உங்களுடைய என்ன சொல்கிறான்னா அக வாழ்க்கையில் பகிர்மானத்திற்கு வந்து விடுவார்கள். அப்போ இது ரெண்டுமே வீக்னஸ் தான். உணவு வீக்னஸ். உணவு வீக்னஸ்னா என்னது? உணவில் வந்து இது வச்சிருவான், உணவில் செய்வினை வைக்கப்படும், உணவில் வசியம் செய்யப்படும். அதிகாரத்தை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய உடமையில் என்ன சொல்றான்னா அக வாழ்க்கையை வந்து அவர்கள் தீண்டி விடுவார்கள். இதில் மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும்? சில விஷயங்களை நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தோடைய வதத்தன்மை ஒரு மறைமுகமான ஆதிபத்தியத்திற்குள்ளே போய் ஒரு ஆசை, உணவால் ஆசை, பதவியால் ஆசை. அப்போ உணவு ஆசையும் பதவி ஆசையும் ஆபத்தானது. உணவு உணவு இந்த உணவு இவருக்கு இந்த டயத்தில் வந்து இதை கொடுத்தாச்சுன்னா இவர் வந்து என்ன பேசாமல் இருப்பாருங்கிற வீக்னஸை கண்டுபிடிச்சிருவோம். அப்போ அதை கொடுத்து வந்து உங்களை வந்து ஒரு விதத்தில் வீக் ஆக்கிடுவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வெளி உலகத்தில் போய் வந்து ஒரு பெக்கு போட முடியாது, ஒரு பெக்கு போட முடியாது. ஏன்னா கௌரவமான பிரச்சனை. அப்போ என்ன சொல்லுவான்னா, அவன் என்ன சொல்லுவான், நீங்கள் எதுக்கு வெளியே வரீங்க, நான் உங்கள் டேபிளுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து வெளியே கதவு எல்லாம் நீட் பண்ணிவிட்டு ஐயாவை வந்து எவ்வளவு சீக்கிரமாக நான் சரி பண்ணணுமோ க கவனிச்சிடுறேன் ஐயா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அதுக்கு அடிக்ட் பவர் ஆக்கிடுவான். அது உங்களுடைய அந்த இச்சையை வந்து அவன் பயன்படுத்திக்கணும். அதுக்கு மேலே எக்ஸட்ரா எக்ஸட்ராவுக்கெல்லாம் இவங்க ப செஞ்சிருவாங்க. அப்போ நீங்கள் அதுக்குள்ளே மாட்டிக்கிடக்கூடாது. அதற்கடுத்து உங்களுக்கு ஒரு பதவியோ ப்ரமோஷனோ ஒன்று கிடைக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ப்ரம் ப்ரமோஷன் கிடைக்கும். அதற்கு ஒரு நீங்கள் ஒரு இழப்பீடு என்பது என்ன சொன்னா, அவர்கள் ஆசைப்படுவதை நீங்கள் கொடுக்கணும். அவர்கள் ஆசைப்படுவதை நீங்கள் கொடுக்கணும். அப்போ அது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய கேரக்டர் சார்ந்த ஒரு ஆதிபத்தியம் இருக்கும் இருக்கும். அப்போ நம்ம அந்த அதில் கவனமாக இருக்கும். இதுக்கு எதுக்குடா ஒட்டு மொத்தமாக வந்து என்ன சொல்கிறான்னா, உணவுக்கும் ஆசைப்பட வேண்டாம், பதவிக்கும் ஆசைப்பட வேண்டாம். இந்த ரெண்டும் ஆசைப்பட்டால் தானே இந்த மாதிரி மாட்டுவோம். அப்போ என்ன செய்யணும்னா, ஒன்றுமே வேண்டாம், உணவை வெறுங்கள். உணவு ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுக்கணும். என்ன பதவி, என்ன உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும், நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன பதவி இருந்தாலும் அந்த உழைப்பை உழைப்போம். இல்லைன்னா நமக்கு கௌரவம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய தூக்கி எறியக்கூடிய தன்மை வேணும். ஆனால் உங்களால் முடியாது. அதை வச்சு தான் ஏழாவது வதத்தாரை உங்களை மாட்டி விட்டுருவான். அதனால் நீங்கள் மாமிசம் சாப்பிடாமல் இருந்து திருப்பதி ஏழுமலையானை வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் மாமிசம் சாப்பிடாமல் இருந்து திருப்பதி ஏழுமலையானை வழிபாடு பண்ணுங்கள். வருஷம் ஒரு முறை திருப்பதியில் போய் மொட்டையை போட்டுவாங்க. கண்டிப்பாக நான் சொன்னது வந்து ப்ராக்டிக்கலாக உள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ப்ராக்டிக்கலை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டு புனர்பூச நட்சத்திரக்காரங்க, விசாக நட்சத்திரக்காரங்க, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க, முதல் நபருக்கு புனர்பூசத்திற்கு சந்திரன் ப்ளஸ் குரு, ரெண்டாவது நட்சத்திரத்துக்காருக்கு சந்திரன் ப்ளஸ் சுக்கிரன், மூணாவது நட்சத்திரத்திற்காருக்கு சந்திரன் ப்ளஸ் புதன். இவங்க எல்லாம் எப்பயுமே உங்களுக்கு டேஞ்சரான ஆட்கள். கவனமாக இருங்கள். கண்டிப்பாக வந்து நான் சொன்னதை செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் நீங்கள் தலைகவர வேண்டியது வராது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.